ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்பைனை எஃபெக்ட் பண்ணக்கூடிய என்னென்ன டிசார்டர்ஸ் இருக்கு, அதுல ஆயுர்வேதத்துல என்னென்ன டிசார்டர்ஸ் நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம டாக்டர் கிட்ட கேட்கலாம். டாக்டர், நீங்க சொல்லுங்க, என்னென்ன ஸ்பைனல் டிசார்டர்ஸ் நம்ம ஆயுர்வேதத்துல பார்த்துட்டு இருக்கோம்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா கழுத்தெலும்பு தேய்மானம், அப்புறம் இடுப்பெலும்பு தேய்மானம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சியாட்டிக்கான்னு சொல்கிற நரம்பு இழுப்பு இது பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேஷண்ட்டுக்கு, அதாவது நம்ம வந்து டயக்னோசிஸ் வியூவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட கழுத்து வந்து நம்ம ஸ்பைனை செக் பண்ணி பார்க்கும்போது அதில் பல்ஸும் தேய்மானமும் டிஸ்லொகேஷன்ஸ் எது இருந்தாலுமே நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அதிகமாக வர்றது பார்த்தீங்கன்னா கழுத்து வலி தேய்மானமும், கழுத்து தேய்மானம், இடுப்பு தேய்மானம், அப்புறம் சியாட்டிக்கான்னு சொல்கிற வந்து பேருநரம்பு பாதிப்பு நோயை தான் நாங்கள் நிறைய பார்க்குறோம். அதில் பெரும்பாலும் அஃபெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் ஆவாங்க. அந்த வியாதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களால கழுத்தை வந்து அசைக்கிறது, தலை சுத்தல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாமிட்டிங் சென்சேஷன், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கழுத்து வலியில இருக்கும். அதே மாதிரி இடுப்பு வலி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இடுப்பு கீழே வந்து வலி அதிகமாக இருக்கும். அது மாதிரி உணர்வுகள் கம்மியாக இருக்கும். கீழே போகிற லோவர் பார்ட்டில் போகிற ரத்த ஓட்டங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வலது காலோ இடது காலோ எந்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா மத மதப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு சுண்டி இழுக்கிற வலி இருக்கும். குதிகால் வரைக்கும் அந்த வலி வந்து பரவி பொதுவாக வந்து அதனால அவங்களால நடக்கவும் குனியவும் சிரமப்படுவாங்க. நைட்டு வந்து நேராக படுக்க அவங்களால முடியாது.
அதே மாதிரி பேக் பெயின் வந்து அதிகமா லேடிஸ்க்கு தான் நம்ம பார்க்க முடியும் நெக் பெயினை விட. ஏன்னா பேக் பெயின் ஆஃப்டர் டெலிவரி அந்த சிசேரியன் செக்ஷன் முடிஞ்சவங்களுக்கு அதை வந்து அதிகமா தெரியுது இப்போதைக்கெல்லாம். ஸோ முன்னாடி எல்லாம் பேக் பெயின் அப்படின்னா நம்ம என்ன சின்ன வயசுலேயே பேக் பெயின் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போ வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்ல எஃபெக்ட் ஆகுது. முன்னாடி எல்லாம் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் அதுக்கு மேல இல்லைன்னா அட்லீஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலதான் நம்ம பேக் பெயினே சொல்ல முடியும். இப்போ வந்து ரொம்ப டீனேஜ்லயே வந்து குழந்தைங்க கூட வராங்கன்னு சொல்லலாம். ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க கூட கிளினிக்ல வந்து பேக் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன்ல இப்ப நம்ம வேர்ல்டு வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இதுக்கு வந்து என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க காரணங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மாற்றம் தான். அதாவது நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் மாதிரி ஆயிருச்சு. இன்னைக்கு முதுகு தண்டு வடத்தில் வர்ற வியாதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வருது. முந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது விபத்து, ஏதாவது மேலேருந்து விழுகிறது, அடிப்படுறதா இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து எல்லாருக்குமே வர்ற பரவலாக வர்றது வந்து அவங்களோட சோம்பேறித்தனம் தான் சொல்லணும். அவங்க வந்து ஒழுங்காக உடல் பயிற்சி செய்யறது கிடையாது, சத்தான ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி பெண்களுக்கு வந்து தேவையான போஸ்ட் நாட்டல் சிகிச்சை எதுவும் பண்ணாதனால அந்த குழந்தைகளுக்கு வந்து மதர் ஃபீடிங் கொடுக்கும்போது அவங்க உடம்புல இருந்து சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம் டெஃபிஷியன்சி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்துடும். இதனால பார்த்தீங்கன்னா தேய்மானங்களும் சரி சேர்த்து வேகமாக வந்துடும்.
பாரம்பரிய உணவுக்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு தோணுதா?
நிச்சயம் இருக்கு. அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல கடைப்பிடிக்கிறது இஞ்சி சாறு கொடுத்து பழக்குவாங்க. இஞ்சி சாறு கொடுக்கறதுனால என்னன்னா வயிறுல அக்னி நல்லா வந்து வெளியே வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலம் வெளியேற்றுறக்காண்டி நிறைய பாத்தீங்கன்னா பேதி மருந்துகள் எடுத்துக்குவாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி மருந்து எடுத்துக்குவாங்க. அப்படி பேதி எடுக்கும்போது வந்து குடல் சுத்தமாயிரும். குடல்ல இருக்க அழுக்கள் எல்லாமே வெளியேறும்போது தேவையில்லாத வாயுக்கள் வந்து ஸ்பைனல்லையும் ஜாயின்ஸையும் போய் சேராது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அசையும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உபாதை இல்லாம நல்லபடியா லைஃப் ஸ்டைலா லீட் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த யாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை பேதி எடுக்கணும்.
அதை யாரும் எடுக்கிறது கிடையாது. குழந்தைகளுக்கு இஞ்சிச்சாறு கொடுத்து பழக்கிறது யாருமே பழக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு, உடல் பயிற்சி, சுவாச பயிற்சி, இந்த மாதிரி எந்த ஒரு உடல் பயிற்சியும் பேரண்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல்னால சொல்லி கொடுக்காதனால இந்த குழந்தைகள்லாம் எல்லாருமே பாதிக்கடைகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரியவங்களும் சீக்கிரமாவே நோயாளியா தேய்மானத்துக்குள்ள போயிடுறாங்க.
நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சின்னு சொல்லலாம். நம்ம இப்போ வைட்டமின் டி எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா இப்போ ஏர்லி ஸ்டேஜ்ல வைட்டமின் டி எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா நம்ம வெயில்ல போறது கம்மி. தென் இன்னொன்று வந்து வைட்டமின் டிக்கு நெக்ஸ்ட் சோர்ஸ் அப்படின்னா நான்வெஜ் தான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா சத்தான அந்த சூப்பு அந்த மாதிரி எடுக்கிறோமா அப்படின்னு கேட்டாங்க நம்ம நான்வெஜ் எடுக்கிறோம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. வெளியில இருக்கிற ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது எல்லாமே இப்போ பர்கர் ஆகட்டும் எல்லாமே அதெல்லாம் நான்வெஜ் தான். பட் அதெல்லாமே வந்து நம்ம வீட்டில் ஹோம்லி குக்கடா இல்லை ப்ராப்பரான மசாலாஸ் அதெல்லாம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி மசாலாஸ் போடுறோமா, ஸோ அதெல்லாமே நம்ம இதுக்கு கான்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ வைட்டமின் டி அடிக்கடி செக் பண்றதும் வந்து இந்த ஸ்பைனல் ப்ராப்ளம் வராது, கொஞ்சம் அந்த டீஜென்ரேஷன் வராம இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி எல்லாருமே வீட்டுல சமைச்சு சாப்பிட்ற அந்த உணவுகள் எடுத்தாலே வந்து பாதி இதுல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். மேக்சிமம் எல்லாருமே இந்த வெளியே ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணி அந்த untimely food, unhealthy eating habits அதெல்லாம் குறைச்சிட்டாலே வந்து ஸ்பைனல் ப்ராப்ளம் வந்து நிறைய குறையும் நமக்கு தோணுது.
எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்.
ஏன்னா பேஷண்ட்ஸை பார்க்கும்போதும் நமக்கு அந்த காசஸ் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அப்படிதான் இருக்கு.
இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். எண்ணெய்
இல்ல இன்னைக்கு ஒரு பேஷண்ட் கிட்ட கேட்ட நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிப்பீங்களா அப்படின்னு, நாங்க தீபாவளிக்கு மட்டும்தாங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. நம்ம அதுலயே வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளி செவ்வாய் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் புதன் சனி அதுதான் அவங்களுக்கு நல்ல நல்லா பாடி ஃபுல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கணும். பட் அது வந்து மறந்துட்டோம்.
ஏன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால வெளியே இருந்து உங்களுக்கு கிடைக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து அதிலே கிடைக்கும். உங்களுக்கு ஜாயின்ஸுக்கு தேவையான ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு வந்து அசைவும் தன்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுரக்கும். ஏன்னா ஃப்ளூயிடு தானே ட்ரை ஆகிட்டு இருக்கும். கஃபஸ்தானம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நம்மளோட வாழ்வாதாரம் வந்து ஸ்டிஃப்னஸும் ட்ரைனஸும் கொடுக்கும்போது நம்மளோட அசைவு மூட்டா இருக்கட்டும், கையா இருக்கட்டும், கழுத்தா இருக்கட்டும், நீங்களாம் அசைவு தன்மைகள் குறைய ஆரம்பிச்சிடும். தேய்மானங்கள் வேகமாக தேடி வரும். இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்மளோட மரபு வழி பாரம்பரிய வழிய உணவு யாருமே கொடுக்கறது கிடையாது. தேவையில்லாத டைம்ல சாப்பிட்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை தான். சூரியன் உதிச்ச உடனே, சூரியன் மறைஞ்ச உடனே. இதை நம்ம ஃபாலோ பண்றதே கிடையாது. காரணம் என்னன்னா எல்லாரும் அதே நடைமுறையில ஃபாலோ பண்ணிட்டாங்க. உணவை குறைச்சு கரெக்டா எக்ஸசைஸ் பண்ணி ஓய்வு எடுத்து கரெக்டா ஃபாலோ பண்ணாலே எல்லா பிரச்சனையும் வெளியே வந்துடலாம்.
அதே மாதிரி இது குழந்தையிலேருந்து அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிற அந்த பழக்கம் நம்ம கொண்டு வரணும். நம்ம கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னாலே ஐயோ பிசு பிசுப்பா இருக்கு, ஒட்டுது அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்துடுது. பட் நம்ம சின்ன வயசுல இருந்தே அதை சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட இது பொறுத்த வரைக்கும் அது ஓகே நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் எல்லாம் இனி இருக்கிற இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறது அதெல்லாம் வந்து பழக்கி விட்டோங்கன்னா அவங்க லைஃப் வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி அந்த இஞ்சி சாறு குடிக்கிறது. ஸோ இஞ்சி சாறு எதுக்கு குடிக்கிறோம்னா அந்த டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகுறது. ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் நோய் எப்படி வருது அப்படின்னா சர்வே ரோகா அப்படி பந்தாக்னோ அப்படின்னு சொல்லுவாங்க. மந்தாக்னி அப்படின்னா புவர் டைஜஷன். எல்லா நோயுமே வந்து புவர் டைஜஷனாலதான் வருது. ஸோ அந்த டைஜஷன் வந்து நம்ம நல்லா யார் ஒரு ஆளுக்கு வந்து நல்லா ப்ராப்பரா டைஜஷன் இருக்கோ, ப்ராப்பரா வந்து மோஷன் மலம் வந்து வெளியேறுதோ அவங்களுக்கு வந்து நோயே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுல எப்ப ப்ராப்ளம் வருதோ அப்பதான் வந்து நோய் உருவாகுது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு இந்த கழுத்து அந்த இடுப்பு வலி பாதிப்புல ஒரு நோயாளி வந்தார். அவர் பேர் வந்து முத்துராமலிங்கம். அவர் வந்து ஒரு இடத்துல போனாலே மயக்கப்பட்டு விழுந்துருவார். அவரால் நடக்க முடியாது. நடந்து மேலே பார்த்தாருன்னா கழுத்தெலும்பு தேய்மானத்துல பயங்கர பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் மயங்கி கீழே விழுந்துருவார். அவர் வந்து ஒரு எலக்ட்ரிஷியனா வேலை செய்யறாரு, அது கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து எந்திரிச்சு நடக்க முடியல. அவரோட day to day routine work, அதாவது பாத்ரூம் போறது, அவர் அன்றாட செய்யற பிரச்சனையிலே சிரமப்பட்டு இருந்தார். அவர் வந்து எனக்கு டாக்டர் இந்த வியாதிலாம் ரிசல்ட் வெளியே கொண்டு வரணும், பத்து நாள்ல சரி பண்ணிக்கலாம் சார், உறுதியா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்கிட்ட வந்து மருந்து வாங்கினாரு. நான் சொன்னேன், ஒரு பத்து நாள் மருந்து சாப்பிடுங்க, கொஞ்சம் பலம் கிடைக்கட்டும், சரீர பலம் கிடைக்கட்டும். சரீர பலம் கிடைச்சாதான் நம்ம சிகிச்சை செய்ய முடியும். சிகிச்சை செய்யும் போது உங்களுக்கு அதுக்கு தேவையான பலம் உங்களுக்கு கிடைக்கும். நரிஷ்மெண்ட் வந்து உங்க போனுக்கு போய் சேரும். அப்ப நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நம்ம வந்து கரெக்டாக அதுல இருந்து நம்ம ப்ராப்பராக போய் சேரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு பத்து நாள் சிகிச்சை கொடுத்தோம். பத்தாம் அவருக்கு வந்து நாலாவது நாளே அவருக்கு இருந்த எல்லா வலியும் எல்லா பிரச்சனையும் வெளியேறி நாங்கள் சொன்ன மாதிரி யோகா ப்ராக்டிஸ், அவர் அந்த ட்ரீட்மெண்ட் சைடு அந்த தெரப்பி சைடில் எங்களுக்கு Panchakarma கரெக்டாக பண்ணனால அவர் எட்டாவது நாளே அந்த வியாதியிலேருந்து வெளியே வந்தார். பயங்கரமான சியாட்டிக் பேஷண்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலகீனமான நோயாளியாக இருந்தார். போகும்போது நல்லா ஆரோக்கியமா இரண்டு கிலோ ஏறி நல்லபடியாக சந்தோஷமா நல்லபடியாக வெளியேறினார்.
ஆஹ் இதுல ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணணும்னு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவருக்கு சுத்தமா பசி இருக்காது. ஏன் பசி இருக்காது அப்படின்னா, ப்ராபப்ளி இந்த கார்பெண்டர்ஸ் இல்ல எலக்ட்ரிஷியன்ஸோட ருட்டைன் எப்படி இருக்குன்னா கரெக்டா சாப்பிட மாட்டாங்க. ஒரு டீ ஒரு வடை இருந்தாலே அவங்க வந்து சமாளிச்சுக்குவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா இந்த டீ வடை டீ வடை டீ வடை அப்படிங்கிற போது என்ன ஆகும்னா அந்த டைமுக்கு சாப்பிட பசி இருக்காது. டீ சாப்பாடுங்கிறது அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த டீ வடையிலே ஓட்டிக்குவாங்க. ஸோ புவர் டைஜஷன்ங்கிறது அங்கேயே செட் ஆயிடுச்சு. ஸோ அவருக்கு இங்க வந்தோடனே மோஷன் போகாது, பசி எடுக்காது. நம்ம மருந்து கொடுத்த உடனே அவருக்கு விடிய காலையில எழுந்து கேட்பாங்க, சார் ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு பசி தூண்டி விட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த வலியை குறைஞ்சிருச்சு. சோ அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு வியாதி தான் அந்த பேக் பெயின் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ மேடம் சொன்னதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து செக் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபுல்லாக அவரை ஸ்பைனை மட்டும் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் டைமில் அவரை பார்க்கும்போது ஆசன வாயை சுற்றி டேக் அதிகமாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இடத்துல டேக், அவருக்கு பைல்ஸ் வந்து ஹெவியாக இருந்துச்சு.
மூலம்
இந்த டைமில் வந்து அதை நாங்கள் கண்டுபிடிச்சனால அவருக்கு வந்து அந்த பைல்ஸ் சொல்லவே தெரியல, வில்லேஜ்லேருந்து வந்தனால அந்த டேக் பற்றி அதை வந்து நாங்கள் அதை பார்த்து அதை கணிச்சு அதுக்கும் சிகிச்சை கொடுத்து இந்த பத்து நாள் அவரை ரெக்கவரி பண்ணி நல்லபடியாக அனுப்பணும்.
அல்ல அவருக்கு அது சொல்லவே தெரியல. மீன்ஸ் வில்லேஜ் அது மூலமா அப்படின்னு கூட அவங்களுக்கு அது தெரியல.
மகிழ்ச்சியில் போனார், சந்தோஷமாக போனார் அவர் போகும்போது. இதனால் வரைக்கும் அவர் என்ன சொன்னார், கடவுள் பார்த்த மாதிரி இருக்குது சார் நீங்கள் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி அவர் கணவனும் மனைவியும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு எங்கள்கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
ஸோ நாங்க இங்கன்னா என்னன்னா சும்மா நோயாளி அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறது கிடையாது. அவங்களுக்கு எதனால அந்த நோய் வருது, அந்த அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை தவிர்க்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஸோ ஆயுர்வேதத்திலே வந்து நிதான பரிவர்ஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால வியாதி வருதோ அதை ஃபர்ஸ்ட் கட் பண்ணாலே வந்து அந்த வியாதி வந்து ப்ரோக்ரஸ் ஆகாது. ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் அதுலேயே தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் தான் டீடாக்சிஃபை பண்ணுவோம். ஸோ என்ன அவங்களுக்கு அந்த டாக்ஸின் செட் ஆயிருக்கும், அந்த டாக்ஸின்ஸை ஃபுல்லாக வெளியே எடுத்துருவோம். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்டர்னலியா இருக்கட்டும் எக்ஸ்டர்னலியா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், அதே மாதிரி நிதான பரிவர்ஜனம், அந்த காசை கட் பண்றதுக்கு அப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவோம். ஸோ அதனால வந்து ரிசல்ட்ஸுமே நல்லா நம்மளால கொடுக்க முடியுது. அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் சொன்னாங்கன்னா அந்த டைம்லயே நம்மளால அந்த ரிசல்ட் கொடுக்க முடியுது.
அதாவது கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், சயாட்டிக்கா, ஆங்கிலோசிஸ், ஸ்பாண்டிலோசிஸ், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பயப்பட வேணாம், நிரந்தர தீர்வு இருக்குது. அதுல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். புரியுதா? இதெல்லாம் நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்ல கொண்டு வரலாம். நம்ம நம்ம வாழ்வியல மாத்திக்கிட்டாலே எல்லா வியாதியும் சரியாயிரும். தைரியமா எங்கள்கிட்ட நம்பி வாங்க.
வணக்கம்.
நன்றி.